அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ஹூத்திஸுடைய தாக்குதல், காசாவில் உள்ள நடக்கின்ற குழந்தைகளை கூட்டு சதியாக கொலை செய்வது, இவற்றை பற்றிய தகவல்கள் நமது வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நேற்று ட்ரம்புக்கு ஏற்பட்ட மிகப்பெரியதொரு அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், ஹூத்திஸோடைய தாக்குதல் பயங்கரமாகி யூஎஸ்எஸ் எஸ் ட்ரூமேன் அதில் இருந்த ஏர்கிராஃப்ட் கேரியர்லாம் சேதமடைந்த அந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்து கொஞ்சம் தூரம் ரெட் சீல பின்னாடி போய்விட்டது. அல்மயாதுன்னு அந்த தகவலை மிகவும் நீளமாக வெளியிட்டிருக்கிறது. அடுத்தது இன்னொரு ட்ரம்புக்கு ஒரு பெரிய பின்னடைவு என்னவென்று சொன்னால், அவர் நேற்று தனக்கு எதிராக தீர்ப்பு வழங்கிய தன்னுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் என்று சொல்லக்கூடிய பிரத்யோக ப அதிகாரத்தை பயன்படுத்தி போட்ட டேரிஃப் செலவை யுஎஸ் எய்டு என்று சொல்லக்கூடிய United Nations Aid for International Development இதற்கெல்லாம் எதிராக தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகளை இம்பீச் பண்ண வேண்டும், அவர்களை பதவி விலக்கம் செய்ய வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இதற்கு நேற்று ஜான் ராபர்ட் என்ற அமெரிக்கானுடைய எஸ்டி சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் பயங்கரமாக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ரெண்டு நூற்றாண்டுகளாக இங்கே யாரும் இம்பீச் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த நபியும் எந்த நீதிபதியும் நடந்து கொள்ளலை. ரெண்டு நூற்றாண்டுகளாக நமது இது இதுக்கே நிறைய இம்பீச்மெண்ட் கொண்டு போயிட்டோம். ஆனால் அமெரிக்காவில் ரெண்டு நூ இரநூறு ஆண்டுகளாக இந்த ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட்டு ஒழுங்காக தான் வேலை செய்துட்டு இருக்கு. உனக்கு என்ன பைத்தியமானு கேட்டிருக்காரு. வேற எந்த பிரசிடெண்ட்டும் have never talked about impeachment. யாரும் இம்பீச்மெண்ட்டை பற்றி பேசலை. நீ போடுகிறது எல்லாமே உன்னோட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் எல்லாமே முன்பின் சிந்திக்காமல் உன்னுடைய டிபார்ட்மெண்ட்டு அவையெல்லாம் நாங்கள் செயல்படுத்த போவதில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள ஆணைகளை பிறப்பித்து விட்டு, அந்த ஆணைகள் எங்களிடத்தில் வரும்போது நாங்கள் முடியாது என்று சொல்லுகிறோம். நீ மீண்டும் அமெரிக்காவை ஒரு டிக்டேட்டர்ஷிப்புக்கு ஆதி காலத்துக்கு கொண்டு போக நினைத்தால் நாங்கள் அதுக்கு விடமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். உன்னுடைய இந்த முகமது ஹாலிதை நீ வெளியேற்றுவது, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மாணவர்களை வெளியேற்றுவது என்பதெல்லாம் நடக்காத கதைகள். இந்த அமெரிக்காவில் இதற்கு இடமில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். சில பத்திரிகைகள் அதை எழுதும்போது என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்காவுக்கு இனிமே ட்ரம்ப்லுக்கு இடமில்லைன்னு இந்த ஜட்ஜஸ் சொல்லாததான் குறை என்று இப்படி அடிமேல் அடி வாங்கிட்டு இருக்கார். அப்படி இப்படி ஒரு பெரிய இது வந்து இஸ் இந்த இவர்களுடைய அறிவிப்பு, இந்த ஜஸ்டிஸ் ராபர்ட் ஜான் ராபர்ட்டோட அறிவிப்பு இஸ்ரேல் அமெரிக்க மீடியாவை நிரப்பி வலிச்சிட்டு இருக்கும்போது, எடிட்டோரியல் காலம் எல்லாம் வந்துகிட்டு இருக்கும்போது ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு செய்தி வருது, நம்ம கப்பல் படையும் தோற்று போச்சுன்னு. அவருக்கு ரொம்ப பிளட் ப்ரெஷராக இருக்குது. இன்னைக்கு நாளைக்கு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்குள்ளே இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ப்பு தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.